வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். சென்னை சேப்பாக்கத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் லீக் ஆட்டத்தில் சென்னை மும்பை அணிகள் பல பரீட்சை. பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெறும் மற்றொரு லீக் போட்டியில் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணிகள் மோதல். சென்னை மும்பை IPL போட்டியை காண வரும் பார்வையாளர்கள் போட்டிக்கான டிக்கெட்டை பயன்படுத்தி மாநகர பேருந்துகளில் இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம். சென்னை மெட்ரோ ரயிலிலும் IPL டிக்கெட்டை காண்பித்து இலவசமாக பயணிக்கலாம் என்று அறிவிப்பு. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று இரவு நடைபெறும் IPL போட்டிக்காக மாலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரை போக்குவரத்து மாற்றம். பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் கார்களை நிறுத்த அனுமதி அளிக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவிப்பு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் வெற்றி பெறுவோம் என மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் நம்பிக்கை. தொடக்க போட்டிகளில் 11 ஆண்டுகளாக சந்தித்து வரும் தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்றும் உறுதி. தோனி பயிற்சியில் மிகவும் தீவிரமாக உள்ளதாக CSK captain Ruturaj Gaikwad தகவல். எவ்வளவு அதிகமாக சிக்சர்கள் அடிக்கலாம் என்பதிலேயே கவனம் செலுத்துகிறார் என்றும் உற்சாகம். IPL தொடரின் முதல் லீக் போட்டியை வெற்றியுடன் தொடங்கியது Royal Challengers Bangalore. Kolkata Knight Riders அணியை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். சென்னையில் நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றம். ஜனநாயகத்தை காக்க தொகுதி மறுவரையறை பணிகளை மத்திய அரசு வெளிப்படையாக மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தல். மாநில உரிமைகளை பறிக்கும் மத்திய பாஜக அரசின் எந்த முயற்சியையும் அனுமதிக்க முடியாது என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. சொந்த நாட்டிலேயே அதிகாரமற்றவர்களாக தொகுதி மறுவரையறை மாற்றிவிடும் என்றும் ஆவேசம். அடுத்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெறும் என்றும் அறிவிப்பு. தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது மத்திய அரசின் கடமை. மாநிலங்களுடன் அர்த்தமுள்ள உரையாடலை தொடங்க வேண்டும் என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வலியுறுத்தல். மாநிலங்களின் ஜனநாயக உரிமையை காப்பதற்கான முக்கியமான கூட்டம் என ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் காணொலியில் பேச்சு. தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தெலுங்கானா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவோம் என ரேவந்த் ரெட்டி உறுதி. நாட்டிற்கு ஒரு செய்தியை கூறும் கூட்டமாக இந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் அமையும். தொகுதி மறுவரையறை என்பது தென் மாநிலங்கள் மீதான அரசியல் தாக்குதல் என கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar விமர்சனம். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு கூடாது என்று பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் வலியுறுத்தல். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான நடவடிக்கைக்கு 100% ஒத்துழைப்பு தருவதாகவும் உறுதி. சென்னையில் நடந்த கூட்டுக்குழு ஆலோசனைக் கூட்டத்திற்கு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் வரவேற்பு. மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே நடக்கும் தொகுதி மறுசீரமைப்பு நியாயமாகவும் சமமாகவும் இருக்க முடியாது எனவும் கருத்து. கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்ற தலைவர்களுக்கு சிறப்பு பரிசு பெட்டகம். காஞ்சிப்பட்டு, பத்தமடை பாய், கோவில்பட்டி கடலை மிட்டாய் என தமிழ்நாட்டின் அடையாளங்களை பறைசாற்றும் விதமாக கௌரவிப்பு. தொகுதி மறுவரையறையை 25 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க கோரி தீர்மானம். பிரதமரை சந்தித்து தீர்மானங்களை வழங்க திட்டமிட்டுள்ளதாக திமுக MP Kanimozhi அறிவிப்பு.
தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக திமுக நடத்திய ஆலோசனைக் கூட்டம் ஒரு நாடகம் என தமிழக பாஜக தலைவர் Annamalai விமர்சனம். தொகுதி மறுசீரமைப்பால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு வரப்போவதில்லை என்றும் திட்டவட்டம். தொகுதி மறுசீரமைப்பால் நாடாளுமன்றத்தில் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது. பிரதமர் மோடிக்கு ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி கடிதம். தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 65,840 ரூபாய்க்கு விற்பனை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஒரு சில இடங்களில் வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும் எனவும் எச்சரிக்கை. தேனி, தஞ்சாவூர், விருதுநகர் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை. வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. ஓசூரில் வெளுத்து வாங்கிய கனமழையால் பேருந்து நிலையம், தர்கா பகுதி சாலை, பாகலூர் சாலையில் குளம் போல் தேங்கிய மழைநீர். இருசக்கர வாகனங்களை ஓட்ட முடியாததால் தள்ளிக்கொண்டே சென்ற வாகன ஓட்டிகள். தூத்துக்குடியில் பெய்த கனமழையால் காவல் நிலையத்திற்குள் புகுந்த மழைநீர். தென்காசி, அம்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. தமிழகத்தில் உள்ள 8 போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களுக்கு அரசு போக்குவரத்து கூடுதல் தலைமை செயலாளர் பனீந்திர ரெட்டி சுற்றறிக்கை. கோடை வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள ஓட்டுநர், நடத்துனர்கள் அனைவருக்கும் ORS பொட்டலங்களை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தல். நெல்லையில் ஓய்வு பெற்ற SI கொலை வழக்கில் 16 வயது சிறுவன் கைது. மர்ம நபர்களால் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவதால் உயிருக்கு அச்சம் என கொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசேன் மகன் பரபரப்பு வீடியோ. ஜாகிர் ஹுசேன் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு அளித்த நெல்லை மாநகர காவல் ஆணையர் உத்தரவு. ஓசூர் அருகே ஹூஸ்கூரில் கோயில் திருவிழாவின் போது 150 அடி உயர தேர் கவிழ்ந்து விபத்து. பலத்த காற்று வீசியபோது தேர் அப்படியே சாய்ந்ததில் ஒருவர் உயிரிழந்த சோகம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நேரில் ஆஜராகாத செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு வாரண்ட். சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. முல்லைப் பெரியாறு அணையில் தேசிய ஆணைகள் பாதுகாப்பு ஆணையக் குழுவினர் ஆய்வு. அணையின் பராமரிப்பு பணிகள் வழக்கம் போல் தொடரும் என அறிவிப்பு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆஜராகாவிட்டாலும் சாட்சி விசாரணையை நடத்த வேண்டும். குண்டுவெடிப்பு வழக்குகளை விசாரிக்கும் பூந்தமல்லி NIA சிறப்பு நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். கோடையில் மின்தடை போன்ற அசௌகரியம் ஏற்படாது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி உறுதி. கோடை காலத்தை சமாளிக்கும் வகையில் டெண்டர் மூலம் கூடுதலாக மின்சாரம் பெறப்பட்டுள்ளதாகவும் விளக்கம். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் விசச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தில் 5 போலீசாருக்கு கட்டாய ஓய்வு. விழுப்புரம் சரக DIG Disha Mittal அதிரடி உத்தரவு. கடலூர் மாநகராட்சியில் கடப்பாறையுடன் சென்று பொதுமக்களிடம் வரி வசூலில் ஈடுபட்ட விவகாரம். 2 மாநகராட்சி ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்து ஆணையர் அதிரடி உத்தரவு. விழுப்புரத்தில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர் உயிரிழந்ததால் உறவினர்கள் ஆத்திரம். மருத்துவமனை மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சித்தூர் சாலையில் அதிவேகமாக சென்ற பைக் எதிரே வந்த ஆட்டோ பைக் மீது மோதியதில் 2 பேர் காயம். KTM பைக்கில் வந்த கல்லூரி மாணவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த பொதுமக்கள். ஹோலி பண்டிகை முடிந்து பணிக்காக திருப்பூர் உள்ளிட்ட ஊர்களுக்கு வரத் தொடங்கிய வடமாநில தொழிலாளர்கள். போதைப் பொருள் கடத்தலை தடுக்க போலீசார் தீவிர சோதனை. கூட்டுறவுத்துறை பொல்லாத துறை, நல்ல பெயர் எடுக்க முடியாது, கெட்ட பெயர்தான் எடுக்க முடியும் என அமைச்சர் தாம்பு அன்பரசன் பேச்சு. கூட்டுறவு சங்கத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் பொறுப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும் அறிவுரை. தாம்பரம் கன்னியாகுமரி இடையே 28 மற்றும் 31ஆம் தேதிகளில் ரம்ஜான் சிறப்பு ரயில் இயக்கப்படும். முன்பதிவு இன்று காலை 8 மணிக்கு துவங்கும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. காரைக்குடியில் கஞ்சா வியாபாரி மனோஜ் ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம். பட்டப்பகலில் நடந்த படுகொலையின் அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி வெளியீடு. திருத்தணி அருகே இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கைதானவர் புழல் சிறையில் அடைப்பு. 1000 ரூபாய் கடனை திருப்பி கேட்டதால் நண்பனை கொன்றதாக கைதானவர் பகீர் வாக்குமூலம். திருப்பத்தூரில் 200 சவரன் போலி நகைகளை வைத்து 1,30,00,000 ரூபாய் அளவுக்கு மோசடி. போலியாக வாடிக்கையாளர்களை ஏற்பாடு செய்து முறைகேட்டில் ஈடுபட்ட அரசு வங்கி நகை மதிப்பீட்டாளர் கைது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி. இஸ்லாம் மீதான பற்றின் காரணமாக தினமும் இன்ஷா அல்லா என கூறித்தான் தன் நாளை தொடங்குவதாக பிரேமலதா விஜயகாந்த் நிகழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman தலைமையில் ஆர்ப்பாட்டம். இலங்கை கடற்படை கைது செய்த தமிழக மீனவர்கள் மற்றும் விசைப்படகுகளை விடுவிக்க வலியுறுத்தல். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே சதித்திட்டம் தீட்டி இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே 5 பேர் கைதான நிலையில் மேலும் இருவர் கைது. கொலைக்கு பழிக்கு பழி வாங்கும் நோக்கில் சம்பவம் நடந்ததாக வாக்குமூலம். சங்கரன் கோவிலில் இருசக்கர வாகனத்தை போட்டோ எடுத்த பெண் காவலருடன் இளைஞர் வாக்குவாதம். அபராதம் விதிக்க வேண்டாம், போட்டோவை அழித்து விடுங்கள் என்று கூறியதால் சலசலப்பு. மேட்டுப்பாளையம் அவிநாசி இடையே 4 வழிச்சாலை பணிக்காக 1400 மரங்களை வெட்டிய நெடுஞ்சாலைத்துறை. 100 ஆண்டுகள் பழமையான மரங்கள் வெட்டப்பட்டதால் வெறிச்சோடிய காட்சி. உதகை குன்னூர் இடையே 28ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி வரை சிறப்பு மலை ரயில் இயக்கப்படும். கோடை சீசனை முன்னிட்டு தெற்கு ரயில்வே அறிவிப்பு. தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு முதல் முறையாக விமானத்தில் பறந்த பள்ளி மாணவர்கள். சொந்த செலவில் மாணவர்களை அழைத்து சென்ற தலைமை ஆசிரியருக்கு குவியும் பாராட்டு. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய விவகாரத்தில் விசாரணை அறிக்கை உச்சநீதிமன்ற இணையதளத்தில் வெளியானது. யஷ்வந்த் வர்மா மீதான புகாரை விசாரிக்க 3 நீதிபதிகள் அடங்கிய விசாரணை குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. நாக்பூர் வன்முறையால் ஏற்பட்ட இழப்பு கலவரக்காரர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் என மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் அறிவிப்பு. தேவைப்பட்டால் புல்டோசர் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. மேற்கு வங்கத்தில் பார்களில் பெண்களுக்கு பணி வழங்க வகை செய்யும் சட்ட மசோதாவுக்கு பாஜக எதிர்ப்பு. மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி கொல்கத்தாவில் ஆர்ப்பாட்டம்.
தேசிய கீதத்தை அவமதித்து விட்டதாக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரை கண்டித்து பாட்னாவில் எதிர்க்கட்சிகள் ஊர்வலம். நிதிஷ்குமாரின் உருவ பொம்மையை தீ வைத்து எரித்தும் கண்டன முழக்கம். பாலிவுட் இளம் நடிகர் சுசாந்த் சிங் ராஜ்புத் மரண வழக்கில் சிபிஐ அறிக்கை தாக்கல். 4 ஆண்டுகளாக புலன் விசாரணை நடத்திய நிலையில் மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் அறிக்கையளிப்பு. பெங்களூரில் சூறைக்காற்றுடன் பெய்த திடீர் கனமழையால் சாலையில் பெருக்கெடுத்த வெள்ளம். பெங்களூருவில் தரையிறங்க முடியாமல் தவித்த 3 விமானங்கள் சென்னையில் தரையிறங்கின. கேரள மாநிலம் கோட்டயத்தில் மின்கம்பத்தில் கார் மோதி விபத்து. டேங்கர் லாரியை முந்தி செல்ல எதிர் திசையில் வந்த பேருந்தால் சம்பவம். கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் வனப்பகுதியில் தண்ணீர் குடிக்க வந்த காட்டு யானை புலியை கண்டவுடன் ஆக்ரோஷமாக துரத்திய காட்சி. ரம்ஜான் கொண்டாட்டத்திற்கு தயாராகி வரும் நிலையில் பாகிஸ்தானில் எகிறிய சர்க்கரை விலை ஒரு கிலோ 180 ரூபாய் வரை விற்கப்படுவதால் பொதுமக்கள் அவதி. சுனிதா வில்லியம்ஸ் கூடுதல் நாட்கள் விண்வெளியில் இருந்ததால் கூடுதல் ஊதியம் வழங்கப்படுமா என கேள்வி எழுப்பிய செய்தியாளர்கள். தன் சொந்த பணத்தை தர தயாராக இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உறுதி. ஸ்பெயின் நாட்டில் கடந்த ஒரு வாரமாக வெளுத்து வாங்கி வரும் கனமழை. சுற்றுலா நகரமான அவிலா வெள்ளத்தில் தத்தளிக்கும் காட்சி. தென்கொரியாவில் ஒரே சமயத்தில் 20 இடங்களில் பரவி வரும் காட்டுத்தீ. 275 ஹெக்டேர் நிலங்கள் தீக்கிரையான நிலையில் 2 தீயணைப்பு வீரர்கள் உயிரிழந்த சோகம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.